இன்னைக்கு இத்தனை இளைஞர்கள் இருக்கிறீங்க. யாராவது டிஎன்பிஎஸ்சி எழுதுற இளைஞர்கள் இங்க இருக்கிறீங்களா ஐயா? கை தூக்கு பார்க்கலாம். அண்ணே, நான் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதினேன். ஐயா, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் இளைஞர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழக அரசு வேலை வாய்ப்புல எதுவும் கிடைக்காமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல, அண்ணா கொஞ்சம் சவுண்ட் வைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லியிருந்தார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்தா அஞ்சு வருஷத்துல, நல்லா கேட்டுக்கமா தாய்மார்கள் கேட்டுக்கணும், ஏன்னா உங்க குழந்தைகள் அரசு வேலைக்கு வர வேண்டும் என்று இந்த Annamalai யும் பாரதிய ஜனதா கட்சியும் போராடி கொண்டிருக்கின்றோம். நல்லா கேளுங்க. அஞ்சு வருஷத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தா ஆட்சிக்கு நீங்க கொண்டு வந்து உட்கார வச்சுட்டீங்க. நாம எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், கரெக்டுங்களாமா? ஆட்சியில் உட்கார வச்சாச்சு. சரி, ஆட்சியில தான் உட்கார வச்சோமோ, இவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியை காப்பாத்துனாங்களான்னு பாருங்க. ஐந்து ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை என்றால் ஒரு ஆண்டுக்கு எழுபதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுக்கணும். அப்பதான் அஞ்சு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஐயா, இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி பாதி காலம் முடிஞ்சிருச்சு. அஞ்சு வருஷத்துல ரெண்டரை வருஷம் முடிஞ்சிருச்சு. ரெண்டரை வருஷத்துல ஏன் பாட்டி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுத்தது. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அஞ்சு வருஷத்துக்கு, ரெண்டரை வருஷத்துக்கு பாதி, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுத்தது. பாட்டி பத்தாயிரத்து அறுநூறு பேருக்கு அரசு வேலை கொடுத்திருக்கிறான். ஏத்துக்கிறீங்களா? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் எங்க இருக்கு, பத்தாயிரத்து அறுநூறு எங்க இருக்கு? குரூப் ஒன் பரீட்சை எழுதியாச்சு, பதினாலு மாசம் ஆச்சு, ரிசல்ட் வரல. குரூப் ரெண்டு ரெண்டு ஏக்கு ரிசல்ட் வரல, குரூப் ரெண்டுக்கு ரிசல்ட் வந்து, குரூப் மூணு ரிசல்ட் வரல. ஒன்று இரண்டு மூன்று நான்கு வரிசையா பரீட்சை எழுதி ஒரு ரிசல்ட் கொடுக்கறதுக்கு பதினாலு மாசம் ஏன் கமிஷன் அடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இந்த பாராளுமன்ற தேர்தல். ஒரு வாக்குறுதி இல்லை. இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தைரியமா சொல்லிட்டு இருக்கிறார், நாங்க தேர்தல் வாக்குறுதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டாங்க. சொன்னாருங்களா இல்லையா? ஐயா ஸ்டாலின் அவங்க மேடையில சொல்றாங்களா? சொல்றாங்களா? சரி, இப்ப நான் தேர்தல் வாக்குறுதி திமுக சொன்னதை சொல்ல போறேன், நிறைவேற்றினா இல்லைங்களான்னு நீங்க சொல்லுங்க. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் திமுக வாக்குறுதி வந்துச்சா?
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாள் வந்துச்சுங்களா? கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு டன்னுக்கு நான்காயிரம் வந்துச்சுங்களா? நகை கடன் தள்ளுபடி வந்துச்சுங்களா? கல்வி கடன் தள்ளுபடி வந்துச்சுங்களா? பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைப்போம், டீசல் விலை நான்கு ரூபா குறைப்போம் வந்துச்சுங்களா? நாங்க ஆட்சிக்கு வந்தால் உயர்கல்வி படிக்கிறவங்க, கல்லூரியில படிக்கிறவங்களுக்கு டேப் கொடுப்போம், கம்ப்யூட்டர் கொடுப்போம் வந்துச்சுங்களா? ஆனா மடிக்கணினி எடுத்துட்டு போயிட்டான், கொடுத்ததை எடுத்துட்டு போயிட்டான், ஆனா டேப் கொடுக்காங்க. ஐயா, திமுகவுடைய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில சில வாக்குறுதிகளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். ஏதாச்சும் நிறைவேற்றினாங்களா? அப்ப ஸ்டாலின் ஐயாவுக்கு நாமெல்லாம் சேர்ந்து ஒரு கண்ணாடி வாங்கி கொடுக்கணும். ஐயா, நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதிய ஒரு நீங்களே நல்லா படிச்சு பாருங்க. எங்கேயுமே எந்த தேர்தல் வாக்குறுதியுமே ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி நீங்க நிறைவேற்றல. இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. ஆனா இன்னைக்கு பச்சை பொய் மேடை போட்டு பச்சை பொய் சொல்றாரு, நாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற. ஐயா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி ஐயா சொன்னாரா, நாங்க சிலிண்டருக்கு, மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியம், சாதாரண சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம்னு மோடி ஐயா சொன்னாருங்களா? சொல்லல, ஆனா செஞ்சிருக்கோம். மோடி ஐயா சொன்னாருங்களா பெட்ரோல் விலையை பத்து ரூபா, டீசல் விலை ஏழு ரூபா குறைப்போம் மோடி ஐயா சொன்னாருங்களா? சொல்லல, ஆனா செஞ்சிருக்கோம். இதாங்க ஐயா திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய இந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, மோடி அவர்களை பொறுத்தவரை சொல்லாமல் செய்யக்கூடிய கட்சிங்க ஐயா நம்மளுக்கு. ஆனா இவங்க பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்து இன்னொரு பெரிய பொய், மகளிருக்கெல்லாம் உரிமை தொகை சொன்னாங்களே இல்லையா? ஆயிரம் ரூபாய். பாட்டி திமுக காரங்க எலெக்ஷன் அப்ப வருவாங்க, விட்டுறாதீங்க. நான் ஒரு ரெண்டு மாசத்துலயே கேட்டேன், ஏனே மகளிருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற நீங்க கொடுங்கண்ணே. அதுக்கு நிதியமைச்சர் அப்ப இருந்த நிதியமைச்சர் பிடிஆர் சொன்னாரு, சொன்னோம் தேதி சொன்னோமா? அநியாயம். ஏங்க வாக்குறுதி கொடுத்துட்டு தேதி சொன்னோமான்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் போய் மறுபடியும் கேள்வி கேட்டேன், ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க சொல்லுங்க. மகளிர் யாரு, எப்படி, குடும்ப தலைவினா யாருன்னு கணக்கு எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா அநியாயமா இருக்கு. நம்ம ஊர்ல குடும்ப தலைவினா ஒருவனுக்கு ஒருத்தி இல்லைங்களாங்கம்மா? நம்ம தாய்மார், நம்ம மனைவிமார் வீட்டுல இருப்பாங்க, ரேஷன் அட்டை அவங்கதான் குடும்ப தலைவி. ஏதாவது இருந்தாலும் வீட்டுல அவங்க சொல்ற பேச்ச நம்ம கேட்போம், அவங்க தான் குடும்ப தலைவி. இதுல திமுக கார புதுசா குடும்ப தலைவி யாருன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற இதென்ன புதுசா இருக்கு. அப்புறம் ஒன்றரை வருஷம் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி வந்து, அம்மா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இன்னைக்கு தமிழ்நாட்டுல நூறு மகளிர் இருக்கிறீங்கன்னா முப்பத்தி மூணு மகளிருக்கு மட்டும்தான் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் போதும். பத்து மகளிருக்கு மெசேஜ் மட்டும் வந்திருக்கு, பணம் வரும். ஆனால் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை முப்பத்தி மூன்று சதவீத மகளிருக்கு மட்டும்தான். இன்னைக்கு திமுக காரங்க தெரியுங்களா, தமிழ்நாட்டுல யாருக்குமே அதிகமா போய் பேசுவாங்க? ஸ்டாலின் ஐயாவா உதயநிதி ஸ்டாலினா?
நான் இவர் ஒரே அக்கா முடிச்சிட்டாங்க, குடும்பமே பேசுது, ஏன் நீங்க பிரிச்சு பேசுறீங்க? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஐயா சொல்றார், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நாங்க உரிமை தொகை கொடுத்துறோம், நீங்க கவலைப்படாதீங்க, தேர்தல் முடிச்சு கொடுப்போம். நீங்க திமுக காரங்க வரும்போது ஒரு மனு மட்டும் எழுதி கொடுத்துருங்க, தேர்தல் முடிச்சு கொடுப்போம். திமுக காரங்க ரிசர்வ் பேங்க் கவர்னரா? அவன் நீங்க மனு எழுதி கொடுத்தோன்னே நோட்டை பிரிண்ட் பண்ணி உங்க வீட்டுல வந்து ஆயிரம் ரூபாய் ஓட்டிட்டு போக போறானா? எங்கம்மா நான் சொல்றது கரெக்டு தானே? எப்படி எல்லாம் போய் பேசுறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை ஒழிப்போம். நீங்க சொல்லுங்கம்மா, நீட்டை ஒழிக்கணுமா வேண்டாமா? ஏழை மக்கள் நீட்டு மூலமாக அரசு மருத்துவர் ஆகிறாங்களா இல்லைங்களா? உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நாங்க நீட்டை ஒழிச்சிருவோம். நம்ம பத்திரிகை நண்பர்கள் சும்மா இல்லாம கேட்டாங்க, ஏன்னா நீட்டை ஒழிக்கிறது நீங்க எப்படி ஒழிப்பீங்க? தம்பி அதெல்லாம் ரகசியம்பா, அதெல்லாம் சொல்ல மாட்டோம், தேர்தல் முடிஞ்சுதான் சொல்லுவோம். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நான் நீட்டை ஒழிப்பீங்கன்னா, முட்டை மந்திரவாதிகளை போல முட்டையை தூக்கி சுத்திட்டு இருக்கிறான். இப்படி வச்சுதான் நீட்டை ஒழிப்போம். சகோதர சகோதரிகளே, வெயில் அதிகமாக இருக்கிறது, பொறுமையாக வெயிலை பொருட்படுத்தாம நீங்க இருக்கீங்க, தாய்மார்கள் இருக்கிறது. அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்தால் தவறாக போய்விடும். ஒரே ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டும் என்றால், திமுக பொய் கட்சி, திமுக ஊழல் கட்சி, திமுக குடும்ப கட்சி. இன்னொரு கட்சி எப்படிங்க? அந்த கட்சி நல்ல கட்சியா? அவங்களுக்கு இவங்களே பரவாயில்லவே, இவங்க நாட்டு சொல்லிட்டு செய்யாம இருப்பாங்க, அவங்க சொல்லவும் மாட்டாங்க செய்யவும் மாட்டாங்க. அதனாலதாங்க அம்மா இந்த ரெண்டு கட்சிகளையும் பங்காளி கட்சி என்று சொல்லுகின்றேன். ரெண்டு பேரும் பங்காளி கட்சி. தமிழ்நாட்டை இவங்களும் வளர்த்த மாட்டாங்க, BJP மாதிரி கட்சிகள் வந்து வளர்த்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு உதவி செய்ய மாட்டாங்க. அதனால்தான் சகோதர சகோதரிகளே, நமக்கு ஆண்ட கட்சியும் வேண்டாம், ஆளுகின்ற கட்சியும் வேண்டாம், நமக்கு மோடி கட்சி தான் வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மாற்றம் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.